நண்பர்களுக்கு வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்கிறது Pallikaranaiயில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயில். ரொம்ப பழைய நாள் கோயில். தாம்பரத்துலேருந்து வேளச்சேரி வர ரோட்டில் வந்தோன்னா Pallikaranaiயில் லெஃப்ட் சைடில் ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில் இருக்கு இல்லையா, சிவன் கோயில். அந்த கோயிலோட லெஃப்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் தாங்க நிற்கும். ரொம்ப அழகாக ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். மெயின் ரோடு அவ்வளோ பாஷாக எனி டைம் டிராஃபிக்கு வண்டி போய்க்கிட்டே இருக்கும். லெஃப்ட் ரைட் ரோடு வந்துட்டோன்னா, லெஃப்ட் சைடு ரோடுக்குள்ளே வந்தோன்னா லக்ஷ்மி நரசிம்மர் ரோ கோயில் ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்ல காத்தோட்டம், நல்ல ஸ்பேஷியஸ், நீட்டாக க்ளீனாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோயிலை. கோயிலுக்கு போகிறீங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கு மேலே போங்க. ரொம்ப வயது முதிர்ந்த பட்டாச்சாரியார் தான் எல்லாமே பண்ணுறாரு கோயிலுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. கோயில் வாசலில் இருக்கும்போது உள்ளே போய் கோயில் வாசல்லேருந்து நம்மளால் நரசிம்மரை பார்க்க முடியாதுங்க, உள்ளே போனால் தான் பார்க்க முடியும். கோயில் கொடிமரத்துக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. எல் நாளை என்பதில்லை நரசிம்மர் இடத்தில் லக்ஷ்மி நரசிம்மருங்க இவர். இவர்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயம் நமக்கு நடத்தி கொடுப்பாரு. கோயிலை சுற்றி அப்படியே நந்தவனம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல காத்தோட்டம். கோயிலில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் அப்படி தாங்க தோணும் நமக்கு. நரசிம்மர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை நமக்கு நடத்தி கொடுப்பாரு. நாளை என்ற பேச்சு நரசிம்மரத்தில் கிடையாது. நம்ம என்ன மன தூய்மையோடு வந்து நரசிம்மர்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டு போனாலும் அத்தனையும் நமக்கு நடத்தி கொடுப்பாரு. சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதனால் பெயிண்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு கோயில். நீங்கள் எங்கே இருந்தாலும் ஈஸி அசசபிள் தான். நீங்கள் வேளச்சேரி வழியாக வந்தீங்கன்னா Pallikaranaiயில் இறங்கி ரோடை க்ராஸ் பண்ணி போகணும். தாம்பரம் வழியாக வந்தீங்கன்னா Pallikaranaiயில் இறங்குனீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடு Pallikaranai நீங்கள் வந்தீங்கன்னா ஆதிபுரீஸ்வரர் கோயில் பாருங்கள், லக்ஷ்மி நரசிம்மர் கோயில். ரோட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உங்களுக்கு பிள்ளையார் கோயில். கோயிலுக்கு பேக் சைடில் உங்களுக்கு வீராத்தம்மன் கோயில் இருக்குது. அந்த மூலிகை ஆதிபுரீஸ்வரர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல மூலிகை குளம் உண்டு. மூலிகை கோயில் குளத்துக்கு பின்னாடி கங்கை அம்மன் கோயில் இருக்குது. கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் வாராகி அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து சிவபெருமான் குருவாகவே இருக்கார். குரு பகவானாகவே நமக்கு காட்சி தராரு. அங்கேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் நமக்கு ஆதிபராசக்தி கோயில். ஆதிபராசக்தி கோயில் அதே மாதிரி மந்திரப்பாவை அம்மன், உலகத்திலேயே வேறு எங்கேயுமே கோயில் இல்லாத மந்திரப்பாவை அம்மன். இவை அனைத்துக்கும் நம்ம வந்து பதிவுகள் போட்டிருக்கோம். மந்திரப்பாவை அம்மனை யார் கொண்டு வந்தான்னா சித்தர்கள். சித்தர்கள் தான் மந்திரப்பாவை அம்மனை உருவாக்கியிருக்காங்க. அத்தனை சித்தர்களும் மந்திரப்பாவை அம்மன் சன்னதியை வெளியிலேயே அமர்ந்திருக்காங்க. அந்த கோயில் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க. வெளியிலேருந்து பார்த்தா இவ்வளோ அழகான கோயிலாக நமக்கு தெரியாது. உள்ளே போய் பாருங்கள். ஒவ்வொரு சந்நிதியும் அப்படி தான் இருக்கும். ஆதிபராசக்தி அம்மன் நம்மளை அப்படியே ஈர்ப்பாங்க.
புராண கதைகள் அத்தனையுமே சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்க மிக மிக அற்புதமான திருக்கோயில். Pallikaranai ஒரு நாள் நீங்கள் வந்தீங்கன்னா இத்தனை கோயில்களையும் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு பக்கத்துலேயே தான் சின்ன மலை மேலே சீனிவாச பெருமாள் கோயில் இருக்குது மேடவாக்கத்தில். மேடவாக்கத்துலேயும் நிறைய கோயில்கள் இருக்குங்க. ஒரு நாள் நீங்கள் இந்த சைடு வந்துட்டு போங்க. நீங்கள் இவ்வளோ கோயில்கள் இந்த ஏரியாவில் எனக்கு இருக்கா அப்படின்னு தெரியாதுன்னு சொல்லுவீங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் கொடுங்கங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.